நந்தியாவட்டை, தேங்காய் பூன்னு கோயம்புத்தூர் பகுதியில் சொல்லுவாங்க. ஆவர்த்தம்னா வலஞ்சுழி, நந்தியாவர்த்தம்னா வலஞ்சுழியா அந்த எதை பூக்கள் அமை இதழ்கள் அமைஞ்சிருக்கும். அதுல அடுக்கு நந்தியாவட்டை, நம்ம நந்தியாவட்டைன்னு சொல்லுவோம். ஆவர்த்தத்தை ஆவட்டைன்னு ஆக்கிடுவோம். அதுல அடுக்கு இருக்கு. அந்த அடுக்குல இன்னும் பெருசா இருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும் அந்த பாரிஜாதம் அப்படின்னு வெள்ளிமலையில அதை சொல்லுவாங்க. அது ஒரு பாரிஜாத புஷ்பம், நல்லா மணமா இருக்கும். அது வெள்ளைங்கிறனால பொதுவா ராத்திரி தான் பூக்கும். பொதுவா வெள் ராத்திரி பூக்கிற பூக்கள் தான் வெள்ளை நிறத்துல இருக்கும். இரவுல மற்றவர்களை கவர்றதுக்காக வேண்டி அது வெண்மை நிறத்துல இருக்கும். நல்ல மணமுள்ள பூக்களாகவும், பொதுவா வெள்ளை பூக்கள் மணமுள்ள பூக்களாகவும் இருக்கும். மல்லிகை, முல்லை, ஆஹ் ப பவ பவழ மல்லி, வேற ஒரு பாவச்சி இன்னொன்னு உண்டு, பிச்சி. ம்.